அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டயட் ரெசிபி. டயட்ல உள்ளவங்க கண்டிப்பா இதை சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சுகர் பேஷண்ட்டு அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இது வந்து காலை டிஃபனுக்காக நான் பண்ணியிருக்கேன். காலை டிஃபனாகவும் சாப்பிடலாம், மதியானத்துக்கும் சாப்பிடலாம், இரவுக்கும் சாப்பிடலாம், எல்லா வேலைக்கும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். இது வந்து கோதுமை ரவை. அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, தாளிக்க சீரகம், கடுகு பருப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ சட்டியை காய வச்சாச்சு. அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம சீரகத்தை கொஞ்சமாக போட்டுக்க போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போடுங்க, அவ்வளோதான். சீரகமும் பொரிஞ்சு கடுகு உளுந்தம் பருப்பு வெந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இது மெத்தடு வந்து கொஞ்சம் வந்து சாம்பார் சாதம் மெத்தடு தான். சாம்பார் சாதம் மாதிரியே தெரியும். ம் அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது எப்படின்னா, கோதுமை ரவை சாம்பார் சாதம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதான் கோதுமை ரவை போட்டு இது வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். அந்த மாதிரி கூட செய்யலாம். இது வந்து நல்லாயிருக்கும். இது கிச்சடி மாதிரி வ கிடையாது. இது நம்ம பாசிப்பருப்பு போட்டு செய்கிறனால இது அதான் சாம்பார் சாதம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், கோதுமை ரவையில் செய்கிறோம். அரிசி போடாமல் கோதுமை ரவையில் செய்கிறோம். இப்போ தக்காளியை போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். தக்காளியெலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். ஓவராக வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அதை குக்கரில் போட போகிறனால இப்போ வந்து கேரட்டை போட்டுருவோம். குக்கரில் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறனால நம்ம எல்லாத்தையும் ஓவராக வதக்கணும் அவசியம் இல்லை. இப்போ பீன்ஸ் போட்டுடலாம்.
ஏன்னா எப்படி இருந்தாலும் வேக தான் போகுது அப்படிங்கல எல்லாத்தையும் போட்டு ரொம்ப போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. நான் வந்து இது வந்து டயட்டு அப்படின்றனால நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கோங்க. இப்போ காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணிடுறோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறோம். இது கொஞ்சமாக தானே செய்கிறோம், அதனால கொஞ்சமாக சாம்பார் தூள். இப்போ ஊற வச்ச பாசி ப பருப்பு அதையும் இதில் போட்டு விட்டுருக்கோம். சாம்பார் தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. லைட்டாக சும்மா ஒன் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டுங்க. ஏன்னா சாம்பார் தூள் வந்து நல்லா நம்ம வறுத்து அரைச்சது தான், அதனால் அதை ரொம்ப எண்ணெயில் வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, சும்மா போட்டாலே போதுமானது. அதனால் நான் சாம்பார் தூள் போட்டோடனேயே பாசி பருப்பையும் போட்டாச்சு. சும்மா ரெண்டு பெரட்டு பெரட்டி விடுங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணிடலாம், இந்த ரவையை எடுத்து போட்டுடலாம். கோதுமை ரவையை போட்டுருவோம். கோதுமை ரவை போட்டுட்டு இப்போ ஒன்றுக்கு நாலு அந்த அளவு தண்ணி வைங்க. ஏன்னா அப்போதான், ஏன்னா நம்ம பருப்பு வேற போட்டிருக்கோமா, ரொம்பவும் நமக்கு தண்ணியாக வேணாம், ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு பக்குவமாக இருக்கணும்னா நம்ம ஒன்றுக்கு நாலு ஊற்றினோன்னா கரெக்டாக வரும். நம்ம ஏன்னா ஐம்பது கிராம் பாசிப்பருப்புக்கு இரநூறு கோதுமை ரவை, அவ்வளோதான். அவ்வளோ போட்டால் போதும். இப்போ எல்லாம் போட்டாச்சு. நம்ம இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு நான் ஏற்கனவே காய் வதக்கையில் கொஞ்சோண்டு போட்டேன். அதோட இப்போ உப்பை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். ஆ உப்பு போட்டாச்சு. இந்த கொதி வருது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிடலாம், நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வைங்க போதும். கரெக்டாக ரெண்டு விசில் வச்சா சூப்பராக நமக்கு வெந்து அழகாக வந்துடும். இந்த பாருங்கள், ரெண்டு விசில் வச்சு திறந்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்திருக்கு. ரொம்பவும் நமக்கு கொல கொலன்னு இல்லை, அதுக்காக ரொம்ப கட்டியாகவும் இல்லை. இது கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இந்த அளவு வந்தால் போதும். நம்ம காலை டிஃபனுக்கும் சரி, மதியானத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், நைட்டுக்கும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இது. செய்கிறதுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் ஆகலை. டக்கு டக்குன்னு நம்ம ரொம்ப நேரம் போட்டு வதக்கவும் இல்லை. எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சாச்சு. ரெண்டு விசில் தான் எடுத்தாச்சு. இப்போது நமக்கு டயட்டு கோதுமை ரவை சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட பிடிக்காதவங்க இப்போது கோதுமைனாலே யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.